ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களை, இந்த உலகத்தில் நாம் வாழும்போது ஆமென், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக வாழ்கின்ற மனிதர்களாக இருக்கிறவர்கள் யார் பொய்யனாக யார் அந்தி கிறிஸ்துவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை எனக்கு தெரியும் என்று சொல்லி தெரியாதது போல காட்டி என்ன செய்தோம்னா வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் மனுஷிகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமேன். இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவன் ஆமேன் அல்லாமல் யார் பொய்யன்? ஆமேன். பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் ஆமேன் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். அப்போ இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்ல. ஆமேன். அது மட்டுமல்ல, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உடையவன் பிதா உடையவனாக இருக்கிறான். ஆமேன். நாம் பொய்யனாக இராதபடிக்கு, அந்தி கிறிஸ்துவாக செயல்படாதபடிக்கு, ஆண்டவருடைய நாமத்தை மறுதலிக்காதபடிக்கு கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருப்போம். ஆமேன்.